வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் 25ஆம் நாள் 09/07/2024 செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கியமான விசேஷம் என்னவென்றால், சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி விரதம். இன்றைக்கி சுக்லபக்ஷ சதுர்த்தி விரதமாக இருக்கிறதுனால எல்லாரும் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து காலையிலேயே நமது அருகாமையில் உள்ள விநாயகர் பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு விநாயகர் பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அவருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் முழுமுதற் கடவுளான ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் 25ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் 9/7/2024. சூரியோதயமானது காலை 5:59. அயன உத்தராயணே ருது கிரீஷ்ம ருது மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே, பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது திருதியாம் திருதியை திதி 2 நாழிகை 33 வினாடி காலை 7 மணி வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் மற்றும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தியாம். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே சூரிய வம்சாவளிகளில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு உங்கள் அனைவரது குடும்பத்திலும் ஆனி மாதத்தில் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நிச்சயமாக கண்டிப்பாக வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதே சமயம் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்கள் குடும்பத்தில் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆஷாட மாதம் ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நிச்சயமாக கண்டிப்பாக வருஷா வருஷம் தாங்கள் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்கள் செய்யக்கூடாது. இன்றைய வாசரமானது பௌம வாசரே செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஆசிலேஷா நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் 7 நாழிகை 57 வினாடி காலை 9 மணி 10 நிமிடம் வரை. அதன் பிறகு மகா நட்சத்திரம் மகம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆனி மாதத்தில் ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுத்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் அவர்களது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே தான் நாம் அனைவருமே வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நிச்சயமாக நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாடக்கூடாது.
இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி விரதம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 2:59 முதல் மாலை 4:29 வரை. யமகண்டமானது காலை 8:59 முதல் 10:29 வரை. குளிகை காலமானது காலை 11:58 முதல் 59 முதல் பிற்பகல் 1:29 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 7:59 முதல் 8:59 வரை சுக்கிரன் ஹோரை. காலை 10:29 முதல் 10:59 வரை சந்திரன் ஹோரை. காலை 11:59 முதல் பிற்பகல் 12:59 வரை குரு ஹோரை. இன்றைய சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9:10 முதல் பிற்பகல் 3:51 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3:42 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3:42 முதல் இரவு 10:15 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10:15 முதல் பின்னிரவு புதன்கிழமை அன்று அதிகாலை 4:55 வரை 4:55 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை 4:55 ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து.